அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group 2 தேர்வில் கேட்கப்பட்ட முக்கியமான வினாக்கள் பகுதி 4 பார்க்கலாம். கேள்வி எண் 31. பின்வருவனவற்றுள் பொருந்தாததை கண்டுபிடிக்க. அதாவது நற்றிணை, கலித்தொகை, பரிபாடல், பத்துப்பாட்டு 4 கொடுத்துருக்குறாங்க. முதல் மூன்றும் 8 தொகை நூல்கள், நான்காவது பத்துப்பாட்டு என்பது அது தனி. அதனால் பொருந்தாதது பத்துப்பாட்டு. 32. கல்வி அழகே அழகு, கல்விக்கரையில் கற்பவர் நாள் சில இடம்பெற்றுள்ள நூல். விடை பழமொழி 400. அடுத்து கேள்வி 33. பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினால், புகவா என்பதன் பொருள். விடை உணவு. கேள்வி 34. முதுமொழி காஞ்சி என்ற நூலுக்கு வழங்கும் வேறு பெயர். விடை அறவுரைக்கோவை. கேள்வி எண் 35. பொம்மல் என்பதன் பொருள். விடை சோறு. கேள்வி எண் 36. திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர். விடை தஞ்சை ஞானப்பிரகாசர். கேள்வி எண் 37. ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே, உகந்த தண்ணீர் இடைமலர்ந்த சுகந்தமன மலரே என்று இறைவனுடைய திருவடியை புகழ்ந்தவர். விடை ராமலிங்க அடிகள். கேள்வி எண் 38. பொறுத்துக்க கொடுத்துருக்குறாங்க. பாடல் அடிகள் அதனுடைய ஆசிரியர். விடை மட்டும் சொல்கிறேன். காலை மாலை உலாவினிதம், இதனுடைய ஆசிரியர் கவிமணி. மீதுன் விரும்பேல், இதனுடைய ஆசிரியர் ஔவையார். திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், இதனுடைய ஆசிரியர் திருமூலர். மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு, இதனுடைய ஆசிரியர் திருவள்ளுவர். கேள்வி எண் 39. ரோமானியர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையே வணிகம் நடைபெற்றதை உறுதிப்படுத்தும் அகழாய்வு நடைபெற்ற இடம். விடை அரிக்கமேடு. கேள்வி எண் 40. ஆரப்பாளையம், ராசபாளையம் போன்ற ஊர்களின் பெயர்களுக்கு பின்னால் பாளையம் என்பதை சேர்த்து வழங்கிய மன்னர்கள். விடை நாயக்க மன்னர்கள். நன்றி.